பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றொரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. சங்கீதம் 32ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஆலோசனைகள் என்று சொல்லி நாம் எடுத்துக்கொள்ளுவோம் என்று சொன்னால், இந்த உலகத்திலே நமக்கு நல்ல ஆலோசனை கொடுக்கிறதை காட்டிலும் இந்த உலகமும் இந்த உலக மனிதர்களும் நமக்கு தீய காரியங்களை, நாம் பிரச்சனையிலே சிக்கிக்கொள்ளக்கூடிய ஆலோசனைகளை கொடுப்பதுதான் இந்த உலகத்தினுடைய வழக்கம், இந்த உலகத்தினுடைய மனுஷர்களுடைய வழக்கம். ஆனால் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆலோசனைகள் எப்படி இருக்கும் என்று சொன்னால், நம்மை தப்புவிக்கிற, நம்மை ஆசீர்வதிக்கிற, நேர்வழியிலே நம்மை நடத்துகிற, சமாதானத்தை கொடுக்கிற விதத்திலே அவருடைய ஆலோசனைகள் இருக்கும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் ஒரு சிலருக்கு ஆலோசனைகளை கொடுத்ததான சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. அந்த சந்தர்ப்பங்கள் கர்த்தர் கொடுத்த ஆலோசனையை அவர்கள் பின்பற்றினதினாலே அவர்கள் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டார்கள் என்பதை நமக்கு தெளிவாக நமக்கு விளக்குகிறது. இன்றைக்கு நமக்கு பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற சில ஆலோசனைகளை நாம் பெரிதாக கண்டுகொள்வதில்லை, அவைகளை குறித்து யோசிப்பதில்லை பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே. ஆனால் அதை நாம் கூர்ந்து கவனிப்போம் என்று சொன்னால், அதிலே நம்முடைய சிந்தையை செலுத்துவோம் என்று சொன்னால், நம்முடைய பிரச்சனைக்கான மிகப்பெரிய ஒரு தீர்வை கர்த்தர் அந்த இடத்துல வைத்திருப்பார். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் பேசுகிற வார்த்தை செவி கொடுத்து கேட்பதற்கு கூட நமக்கு நேரம் இல்லை. அதுதான் நம்முடைய வாழ்க்கை தோல்வியிலே நீண்டு கொண்டிருக்க காரணம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் சொல்லுகிறார், மகனே மகளே, நான் உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை கொடுக்கிறவராயிருப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். உதாரணமாக ஆண்டவர் பேதுருவுக்கு கொடுத்ததான ஆலோசனை குறித்து நாம் லூக்கா 5ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். பேதுரு மீன்களை இரவு முழுவதுமாக பிடிக்க முயற்சி செய்கிறார். ஒரு மீனும் கிடைக்கல. ஏமாற்றத்தோடு எதிர்பார்ப்போடு போய் ஏமாற்றத்தோடு கரைக்கு வருகிறார். அவருடைய பிரயாசமெல்லாம் வீணாய் போகிறது. அவருடைய மனதிலே சோர்வு, அவருடைய மனதிலே துக்கம், முகத்திலே சோர்வு. அவருடைய சூழ்நிலை ஆண்டவர் பார்க்கிறார். மனதிலே துக்கம், முகத்திலே சோர்வு, படவும் வெறுமை, வலையும் வெறுமை. அப்படி அவர் வெறுமையோடு கூட சோர்வோடு கூட அவர் வீட்டிற்கு அவர் செல்ல ஆரம்பித்தார். வெறுமையோடு கூட சென்று கொண்டிருந்த அவரை ஆண்டவராகிய இயேசு தடுத்து நிறுத்தினார். மீண்டுமாக சொல்லுகிறார், பேதுருவே, நீ போய் மறுபடியும் வலைய போடு.
நீங்கள் போய் மறுபடியும் வலையை போடுங்க என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பார்ந்த பிள்ளைகளே, இவருக்கு இப்பொழுது ரெண்டு விதமான சிந்தை வருகிறது. ஒன்று, இப்பதானே நான் எல்லாம் ரா முழுவதும் பிரயாசப்பட்டு இப்பதான் கரைக்கு வந்தேன், ரா முழுவதும் கிடைக்காத மீனா இப்பொழுது இவர் சொன்ன உடனே போய் வலைய போட்ட கிடைக்க போகிறது, இது நடக்காத காரியமாச்சே, இதெல்லாம் நடக்குமா என்று சொல்லி பேதுருடைய மாமிச சிந்தை சொல்லி இருக்கும். ஆனால் இன்னொரு பக்கம் ஆண்டவர் சொல்லுகிறார், இல்ல, நீ என்னுடைய வார்த்தைக்கு செவி கொடு, என்னுடைய ஆலோசனைக்கு செவி கொடுத்து நீ போ என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். கடைசியாக இவர் ஒரு வழியாக கர்த்தர் கொடுத்ததான ஆலோசனைக்கு கீழ்ப்படிந்தார். என்ன நடந்தது நமக்கு தெரியும். ரா முழுவதுமாக தன்னுடைய சொந்த பிரயாசத்தை பட்டும் ஒண்ணுமே கிடைக்கல அவருக்கு. ஆனால் கர்த்தருடைய ஆலோசனை அவர் ஏற்றுக்கொண்ட பொழுது அவர் திரளான மீன்களை அவர் பிடித்து கொண்டவராய் மாறிப்போனார். எனவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய ஆலோசனை வெறுமையாய் இருக்கிற நம்மை நிறைவுள்ளவர்களாய் மாற்றும். ஒன்றுமில்லாத உங்களையும் என்னையும் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே நூறத்தனையான நன்மைகளை பெறுகிறவர்களாக உங்களையும் என்னையும் மாற்றும். ஆண்டவருடைய ஆலோசனை அவரை எப்படியாக மாற்றினது என்று சொல்லி நாம கவனிக்கும் போது, வெறுமையாயிருந்த அவரை, அவருடைய வலையை, படகை நிறைவுள்ள ஆசீர்வாதத்தை பெற்ற ஒரு மனுஷனாக, கிழிந்து போகத்தக்க வலை கிழிந்து போகத்தக்க திரளான மீன்களை பெற்றுக்கொள்ளத்தக்க விதத்தில், படகுகள் அமிழ்ந்து போகத்தக்க விதத்தில் ஒரு நிறைவான ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட ஒரு மனுஷனாக, வெறுமையான ஒரு மனுஷனை ஒரு சில நேரங்களிலே நிறைவுள்ள ஒரு மனுஷனாய் மாற்றினது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் மனுஷருடைய ஆலோசனை அல்ல, நாம் கர்த்தருடைய ஆலோசனைக்கு செவி கொடுப்போமாக. அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். கர்த்தர் பேதுருக்கு ஆலோசனை சொன்னார். பேதுரு கர்த்தருடைய ஆலோசனை எடுத்துக்கொண்டார். அவருடைய வெறுமை மாறினது, நிறைவு வந்தது. இன்றைக்கு நாம் மனுஷருடைய ஆலோசனை கேட்டு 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 சீரழிஞ்சிருக்கிறோம். இனியாவது நம்மை சீர்படுத்தி கொண்டு கர்த்தருடைய ஆலோசனை கேட்பதிலே நம்முடைய மனதை செலுத்துவோமாக. நிச்சயமாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லி ஆண்டவரே நீர் சொல்லியிருக்கிற உம்முடைய வார்த்தையின்படி பேதுரு உம்முடைய ஆலோசனை கேட்ட பொழுது அவருடைய வெறுமை நிறைவாய் மாறி போனது. இன்னைக்கு மனுஷனுடைய ஆலோசனைகளை கேட்டு தோல்வியிலே வெறுமையில இருக்கக்கூடிய எங்கள் அருமையான சகோதர சகோதரிகளை ஒரு விஷயம் நினைத்தருளும் ஆண்டவரே. நீர் அவர்களுக்கு ஆலோசனை சொல்லுங்க ஆண்டவரே. அப்பா, அவர்கள் வெறுமை மாறி போகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாய் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே உம்முடைய ஆலோசனையை நடந்து ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் என்று இயேசு நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.